ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஸ்திரீயானவள் சர்ப்பத்திடம் பேசிக் கொண்டிருந்த போதோ, விருட்சத்தின் கனியை பறித்த போதோ, அதை புசித்த போதோ அவளுடைய புருஷன் அவளுடன் இருக்கவில்லை. அவள் ஆதாமுக்கு ஏற்ற துணையாக இருக்க வேண்டும் என்பதே தேவன் அவளை சிருஷ்டித்ததின் நோக்கமாயிருந்தது. ஆனால் இங்கு ஸ்திரீயானவள் தன் புருஷனோடுள்ள ஐக்கியத்தை இழந்தபோது அவள் தேவனுடைய அன்புக்கும் சத்தியத்துக்கும் துரோகம் செய்தவளாக மாறிப்போனாள். ஸ்திரீயானவள் எப்போதும் தன் புருஷனோடு இருக்கும்படி அழைக்கப்பட்டது போலவே சபையானதும் கிறிஸ்துவாகிய தன் மணவாளனோடு எப்போதும் நெருங்கிய ஐக்கியம் கொண்டிருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் சபையானது பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்கு விரோதமாக பாவம் செய்ய நேரிடும். இங்கு தன் விலையேற பெற்ற நேரத்தை ஆதாமோடு செலவிடாமல் ஏவாள் சர்ப்பத்தோடு பேசிக் கொண்டிருந்தாள். இன்று நாமும் கூட அநேக நேரங்களில் தேவனோடு நேரத்தை செலவிடாமல் உலகத்தோடும் பிசாசோடும் நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தரோடு நெருங்கிய ஐக்கியமுள்ளவர்களாய் இருக்கவே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது பிசாசின் கண்ணியில் விழாமல் தப்பித்துக் கொள்ளலாம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.